நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி சுதந்திர போராளிகள், உண்மையான சுதந்திர போராட்ட வீரர்கள், அவருடைய வழித்தோன்றல்னு வச்சுக்கலாம். ராஜாராம் மோகன் ராயுடைய வழித்தோன்றல் நான். மீதி பேர்லாம் சொல்ல விரும்பல, அதில் எல்லாம் நடக்கும். எனக்கு கோவம் வருது. நான் as a citizen, pure citizen, அதுவும் பியூர் பேட்ரியாட், இமாக்குலேட் பேட்ரியாட் கேட்குறேன், பதில் சொல்லு. சிபிஎஃப்சின்னா என்ன மீனிங்? அது சிபிஎஸ்சின்னா என்ன மீனிங்? கண்டபடி என்ன பணம், வயலன்ஸு, அப்சினிட்டி இதெல்லாம் வந்ததுன்னா அவங்க தணிக்கை செய்து தான் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயம். தணிக்கை செய்த ஒரு படமாக அது புஷ்பா 2ன்றது. அவர் இறந்துட்டாங்க, அரெஸ்ட் பண்ண அது தனி, அது அப்புறம் கதை. இதில் வந்துக்கிறதுக்கெல்லாம் காரணம் வந்து சிபிஎஃப்சி ஆஃபீஸர்ஸ் வச்சு அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ண உள்ள போடு. அவ்வளோ சூடு சொன்னதா ஒரு ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்க முடியுமா? ஏதோ கை தட்டுது இளைஞர்கள், அது எல்லாருமே.